IIT வாசலில் ஆட்டுக்கால் சூப்பு விற்பான்ல, அவன் கூட இப்படி பேச மாட்டான்டா. ஒரு வேளை இப்படி எவனாச்சும் பேசிக்கிட்டு IIT காம்பவுண்டுக்குள்ளே நுழையிறத அவன் பார்த்தானா அவனே காம்பவுண்டை விட்டு அடித்து துரத்துவான். அரசாங்க ஸ்கூலில் ஆறாப்பு படிக்கிறாள், ஆறாப்பு, அந்த ஆறாப்பு படிக்கிறவன்ட்ட போயிட்டு இந்த மேட்ரை சொன்னேன்னு வையேன், அவன் சிப்பா ஊத்துருவான், இதை கூட்டிட்டுருவான். கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்குது. இதை கொண்டாந்து எப்படி IITயில் உட்கார வச்சிய? எல்லாரோட கேள்வியும் அதுவாக தான் சார் இருக்குது. இதை IITயில் கரக்பூரில் கான்பூரில் ஐயா இந்த மாதிரி வந்து பேசியிருந்தாங்கன்னா எல்லோரும் ஐயாவை கௌரவமாக பார்ப்பாங்க. தமிழ்நாட்டில் கொண்டாந்து இதை பேசியிருக்கியே, இல்லை இந்த மாதிரி ஆளுங்களாம் தேடி பிடிச்சி கொண்டாந்து தமிழ்நாட்டில் போடுவாங்களா என்ன, புரியலையே. இதில் உண்மையிலே ஆச்சரியமான விஷயம், இவங்க டெய்லி குடிக்கிறாங்களா இல்லை நம்மளை குடிக்க சொல்கிறாங்களா ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அப்படி குடிக்கிற மாதிரி அவங்க இருந்தாங்கன்னா சொம்புல பிடிச்சி குடிப்பாங்களா இல்லை நேராக மவுத்தை வச்சிருவாங்களா கொண்டு போய் பின்ன? சார் தெரில சார். இதில் IITயில் இதை பற்றி ஏதாச்சும் ஒரு ஆராய்ச்சி இல்லை ஒரு தீசிஸு ஒரு ப்ரூவன் கான்செப்ட் ஏதாச்சும் இவங்க பண்ணியிருந்தா, அதாவது அந்த கோமியத்தை எடுத்து இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணணும், இதிலெல்லாம் இருக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருந்தாங்கன்னா உண்மையிலே ஏற்றுக்கலாம். ஆனால் அதை சயின்ஸு மூலியமாக கொண்டு வர்றாங்கன்னு வைங்கள தாராளம். அப்போ யாருமே அவங்கள வந்து திட்டக்கூடாது, அவங்கள யாரும் கேவலப்படுத்தக்கூடாது. IITயிலே சொல்லியிருக்காப்புலன்னா கண்டிப்பாக மனுஷன் ஏதாச்சும் இது வரைக்கும் செஞ்சுருப்பாப்புல, இல்லை ப்ரூஃப் இல்லாமல் பேச மாட்டார். ஆனால் அவர் ஒரு ப்ரூஃபை கொண்டு வர்றாரு பாருங்கள். எப்படின்னா, அந்த ஒரு சாமியார் ஒருத்தர் இருந்தான்னா, அந்த சாமியார்கிட்ட வந்து ஒருத்தர் போய் கேட்டாராம், பயங்கரமாக இருக்குது, உடம்புலாம் ஒரு மாதிரி பண்ணுது, கோமிய பீத்தேவி அப்படின்னு என்னமோ ஒன்று சொன்னானா அந்த சாமியார். உடனே போயிட்டு மாட்டு மூத்தத்தை வாங்கி குடித்தானா எல்லாம் சரியாக போச்சான். அவர் என்ன சொல்கிறாப்புல, இந்த த்ரீ ரோசஸ் விளம்பரம் மாதிரியே சொல்கிறாப்புல, இதில் அதிரம் மதுவதிரம் அப்படின்ற மாதிரி செரிமானம், வயிற்றெரிச்சல், அப்புறம் உள்ளுக்குள்ளே இந்த புற்றுநோய் எதிர்ப்பு சக்தி, சீரண சக்தி, இது அத்தனையும் கலந்த ஒரு குடுவை தான், அதாவது ஒரு வரப்பிரசாதம் தான் கோமியம். அதனால் கோமியம் is greater to health அவர் சொல்லியிருக்காப்புல. இப்போ IITயில் இருக்க அத்தனை பேர் டெய்லி ஒன்று பண்ணுங்க, வாசலில் ஒரு மாட்டை கட்டி வச்சுங்க, டெய்லி அதில் பிடிச்சி ஒரு நல்ல அந்த 30 லிட்டர் தண்ணி கேன் இருக்குல்ல, அதை போட்டு கவுத்து வச்சுருங்க. உள்ளே போகிற ஃபஸ்ட்டு இந்த இவங்க ப்ரொஃபஸர்ஸ் குடிக்கட்டும், குடித்து முக்கியமாக அதில் டெய்லி சார் வந்து குடித்து காமிச்சுட்டு டேஸ்ட்டாக இருக்குது, மாடு நல்ல தடமாக இருக்குது, தெம்பாக இருக்குதுன்னு சொன்னதுக்கப்புறம் இந்த கோமியத்தை குடிக்கலாம்னு அந்த டைரக்டர் ஒப்புதல் கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் போயிட்டு எல்லோரும் குடிக்கலாம். இல்லை சார், எந்த தைரியத்தில் இவங்க இதெல்லாம் ஓப்பனாக சொல்கிறாங்க? வளர்ந்து வர ஸ்டூடெண்ட்ஸுக்கு IITயில். ஆனால் நல்ல வேளை சில பேர் IITயெல்லாம் இதுக்கு முன்னாடி கிடைக்கலன்னு சொல்லி வருத்தப்பட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ அவெல்லாம் ரொம்ப பெருமைப்பட்டிருப்பாங்க, நல்ல வேளை நான் IITக்கு போகலை, போயிருந்தா என்னையும் கோமியம் குடிக்கின்னு கூப்பிட்டுருப்பாங்க சொல்லுவாங்க. சார் யார் சொல்ல மாட்டா? ஏன் சொல்ல மாட்டாங்க? இவருக்கு பேர் காம கோடியான் குறுக்கு முடி. சார் திட்டெல்லாம் கூடாது, வாயில் நல்ல வார்த்தை. நான் பெரிய மனுஷன்ற மதிப்பு IIT டைரக்டர் யாராக இருந்தாலும் அவரை மரியாதையோடு தான் பார்ப்போம். ஆனால் இன்னைக்கு அந்த IIT director மாட்டு, எனக்கு புரியலை, இவர் படிச்சுவிட்டு மாடு மேய்க்க போனாரா இல்லை மாடு மேய்ச்சி படித்து இவ்வளோ தூரம் வந்தாப்புல? ஒருவேளை மாடு மேய்ச்சி படித்து இவ்வளோ தூரம் வந்திருந்தால் அந்த இந்த டீ கடையில் வேலை பார்த்தவங்க திடீர்னு பணக்காரன் ஆயிடுவாங்க, அந்த பாய்லரை பக்கத்தில் வச்சுப்பாங்க. ஸோ அந்த ஆனால் அப்படியே இருந்தாலும் கூட சாணம் அள்ளலாம், மாடை வரட்டலாம், புல் வைக்கலாம், வைக்கோல் வைக்கலாம், தவிட்டை காட்டலாம், கோமியத்தையா குடிப்பாங்க சார்? என்ன லாஜிக்கில் இவங்க பேசுகிறாங்கன்னே புரிய மாட்டேங்குது. எவ்வளோ பேர் இப்படி கோமியம்? அப்படி பார்த்தா ஊரில் இருக்க ஆஸ்பத்திரியெல்லாம் தூக்கிடலாமே சார். ஏன் ஆஸ்பத்திரி? மெடிக்கலில் கோமியத்தை ஒரு மருந்தாக வைக்கலாம்ல, செய்யுங்க, அதை பண்ணுங்க. உங்கள் வாழெலாம் இருக்காங்கல்ல, உங்கள் வாழெலாம் டெய்லி ஒரு கோமியத்தை குடித்து ஒரு ரீலை போடுங்க, இன்றைக்கி நான் கோமியம் குடிச்சிட்டேன். இல்லையா ஆஸ்பத்திரியில் கிடக்கிறப்ப எவ்வளோ பேர், இந்த கொரோனா இருக்கிறப்ப எத்தனை பேர் போனீங்க, எவ்வளோ பேர் கபசுர குடிச்சு குடிநீர் குடிச்சிய, ஏன் கோமியத்தை வாங்கி குடிச்சிருக்க வேண்டியதுன்னு? இல்லை இப்படிலாம் ஊருக்குள்ளே திரியிறாங்க. இவங்களை வச்சுக்கிட்டு தான் நம்ம முன்னேறணும். இவங்களெல்லாம் கொண்டு போய் மேலே இந்த மாதிரி எவ்வளோ பேர் எங்கெங்கெல்லாம் உட்காந்துருக்காங்கன்னு தெரியல. காலேஜிலேயே இப்படி உட்காந்துருந்தாங்கன்னா இன்னும் கவர்மெண்ட் ஆஃபீஸில் உட்காந்துருக்கவங்களாம் எப்படி இருப்பாங்க? காலேஜில் உட்காந்துருக்கவங்களாம் இவ்வளோ தெளிவாக இருக்கிறாங்க. கவர்மெண்ட் ஆஃபீஸில் உட்காந்துருக்கலாம் டெய்லி மண்டையை உள்ளே விட்டுறோம் போல். வரலையா என்ன கோவம் வருதா? பேசுகிறப்ப எங்களுக்கு அப்படி தான் கோவம் வரும்.